Good morning. Hi friends, வாங்க நாம் இன்னைக்கு உளுந்து வடை பண்ணலாம். நல்லா வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு கிளாஸ் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். உளுந்து, உருட்டு உளுந்து, தொலி இல்லாத உருட்டு உளுந்து. மார்னிங் வந்து இப்போ ஊறிட்டு இப்போ வந்து இதை வந்து ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் இது ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு லைட்டாக தண்ணி இருந்தாலும் அது நான் இப்போ என்ன பண்ணி உங்களுக்கு சரி பண்ணணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு டிப்ஸ் பாருங்கள், அதுதான் உங்களுக்கு மெயினு. இதை வந்து நம்ம வந்து இஞ்சி, மிளகு, கருவேப்பிலை, வெங்காயம், மிளகா, அப்புறம் இதெல்லாம் போட்டுக்கலாம். மிளகு, இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை பாருங்கள். இதுக்கு வந்து தண்ணி வந்து சரி பண்ணக்கு என்ன போடுறேன்னா கோதுமை மாவு. இதான் ஸ்பெஷல். எல்லோரும் வந்து அரிசி மாவு அதெல்லாம் போடுவாங்க, இல்லைன்னா அரிசி சேர்த்து ஊற வச்சு அரைப்பாங்க. நான் அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு அது பிடிக்கல. இது பண்ணி இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நல்லா கட்டியாக அரைச்சிடணும். லைட்டாக லுலுலுன்னு இருந்துச்சுன்னா இப்போ அதுக்கு வந்து இந்த மாதிரி கோதுமை மாவு போட்டிங்கன்னா வெளியில் வந்து ரொம்ப உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஆயில் சூடு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, கையில் தண்ணி அப்படி நினச்சிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணலாம். நான் வந்து ஒத்த கையில் தான் பண்ணுறேன். வீடியோ ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ணணும், இல்லைனா வீடியோ யாராவது எடுக்கிற மாதிரி பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா ஷேப்பாக அழகாக போட முடியும். இப்போ வந்து நான் ஒரு கையிலே போடுறேன்னா அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து ஒரு சொட்டு கூட எண்ணெய் குடிக்காதான் உங்களுக்கு ஸ்பெஷல். இதில் வந்து ஒரு சொட்டு கூட எண்ணெய் குடிக்காது. அப்புறம் வந்து இது வந்து வெளியில் வந்து ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், உள்ளே வரைக்கும் நல்லா வெந்திருக்கும். மீடியமில் வச்சு நல்லா வந்து ஆனில், மீடியமில், சிம்மில் வச்சு பார்த்து பார்த்து நீங்கள் பண்ணணும், ஓகேவா? இந்த மாதிரி ஒரு வாட்டி தண்ணி தொட்டுட்டு போட்டு பாருங்கள். திரும்பியும் ஒட்டிச்சுன்னா அப்புறம் திரும்பியும் தண்ணி தொட்டுக்கோங்க. இந்த மாதிரி பார்த்து பார்த்து ஓகேவா அப்படி போடுங்க, ஓகேவா? அப்படி போடுங்க. கோழி குட்டிலாம் அழுகுறாங்க, என்னன்னு தெரியலையே, பார்க்கணும். இது பக்கத்து வீட்டு கோழி தான், எங்கள் வீட்டு கோழி இல்லை. எங்கள் வீட்டு கோழி அந்த சைடு நிற்கிறாங்க. பக்கத்து வீட்டு கோழியும் நான் பார்த்தேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன். யார் அழுதாலும் நான் பார்த்துக்குவேன். ஏன்னா வந்து வாயிலா ஜீவன் அழுதா எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கு, எனக்கு வந்து பிடிக்காது. ஆனால் வந்து சிலவங்க வந்து சும்மா ஒரு ரோட்டில் நிற்கிறத வந்து விரட்டி விட்டுட்டு போகிறாங்க. அன்றைக்கி மார்னிங் கூட நம்ம வந்து ஏய் விரட்டாதீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு முறப்பு வேறு, என்ன பண்ணுறது? இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இப்படி போட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கம் பார்த்து பார்த்து பிரட்டி ஒரே கலராக நல்லா வந்து உள்ள வரைக்கும் வேகிற மாதிரி நல்லா கொஞ்சம் மீடியம்லாம் வச்சு, அதுக்காக ரொம்ப சிம்லேயும் வச்சிடக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக நல்லா கொஞ்சம் தீயில வச்சு பார்த்து இந்த மாதிரி நம்ம பண்ணணும், ஓகேவா? நான் வந்து வீடியோ எடுக்கலாம் இன்னும் கூட நல்லா ஷேப்பாக அழகாக இன்னும் கூட ஒத்த ரெண்டு கையில் பண்ணும்போது இன்னும் ஷேப்பாக அழகாக பண்ணலாம். ஒரு கையில் பண்ணுறதுனால இது பாருங்கள், நம்ம எவ்வளோ புஷ்ஷுன்னு பெரிய வடையாக வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலரே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல கலரில் நல்லா அப்படி கலராக அப்படி நல்லா உள்ள வரைக்கும் வேக வச்சு வெளியே நல்லா பிரெட் அப்படி எடுத்தீங்கன்னா நல்லா அப்போ தான் உங்களுக்கு வந்து மொறு மொறுன்னு கிடைக்கும். வெளியே மொறு மொறுன்னும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் உங்களுக்கு வந்து ஆறுனாலும் டேஸ்டியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் ஓகேவா? இப்போ ரெண்டாவது செட்டு போட்டாச்சு. மொத்தம் இது 2 செட்டு தான் போட்டேன். மூணாவது செட்டுக்கு வந்து குட்டி குட்டி தான் வந்துச்சு. குட்டி குட்டியாக தான் போட்டேன். மொத்தமே 2 செட்டு தான். இந்த மூணாவது செட்டுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வடை. இப்போ மூணாவது செட்டு போட்டுட்டேன். இதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இது ஷேப்பு எப்படியோ இருக்குது. அந்த ரெண்டும் நல்லா வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பொறுமையாக 2 கைட்டு நம்ம பண்ணணும்னா ஸ்டாண்டுலாம் வந்து வச்சுட்டு பண்ணினேன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஷேப்பு அழகாக உங்களுக்கு வந்து டெக்கரேட் பண்ணதுக்கு நமக்கு வந்து சூப்பராக கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நான் சீக்கிரமாக வந்து அதுக்கு ஏதாவது பண்ணணும். பாருங்கள் நல்லா மொறு மொறுன்னு எப்படி கிறிஸ்பியாக அப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? எப்படி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எல்லாம் எடுத்து வச்சு ஃபுல்லாக சுட்டு எடுத்து வச்சுங்க பாருங்கள். எண்ணெய் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றுனமோ அது அவ்வளோ எண்ணெய் இருந்துச்சோ அதுதான். நேற்று நைட்டு நான் வந்து முறுக்கு போட்டேன், அந்த எண்ணெயில் தான் இப்போ வந்து வடை போட்டிருக்கேன். அந்த எண்ணெய் மிச்சம் எவ்வளோ இருந்துச்சோ அது அப்படியே இருக்குது பாருங்கள். ஒரு கொஞ்சம் கூட குறையில, அப்படியே இருக்குது. இந்த மாதிரி இதை பாருங்கள், கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து எப்படி வந்து ஒரு முறுக்கு முறுக்குன்னு இருக்குது வெளியில். உள்ளேயும் வந்து கையில் பாருங்கள், ஒரு சொட்டு எண்ணெய் இல்லை, எண்ணெய் பாத்திரத்துலேயும் எண்ணெய் இல்லை, வடையிலையும் எண்ணெய் இல்லை, நம்ம கையிலையும் எண்ணெய் இல்லை. பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கா. இந்த மாதிரி வந்து ஈஸியாக நீங்களும் மிக்சியில் பண்ணி இதுக்கு வந்து கோதுமை மாவு கலந்து சுட்டு பாருங்கள். அப்புறம் பாருங்கள் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த கோதுமை மாவு போடும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டும் கிடைக்குது, நல்லா பொறு பொறுன்னு வருது. அது வந்து நானாக தான் அது போட்டு கண்டுபிடிச்சி போட்டேன். ஏன்னா எனக்கு அரிசி மாவு இதெல்லாம் போடுறது, அரிசி ஊற வச்சு அரைக்காங்க. அப்புறம் சிலவங்க அப்புறம் தண்ணி ஆயிட்டுனா அரிசி மாவு போடுறாங்க. அது எனக்கு பிடிக்கல. அது கொஞ்சம் ஹார்ட் ஆக்குன மாதிரி ஆகுது, ரஃப் ஆக்குன மாதிரி ஆகுது. இதுதான் வந்து நல்லா மொறு மொறுன்னு வருது. நல்லா பாருங்க எப்படி பாரு, நல்லா மொறு மொறு கிறிஸ்பியாக இருக்குது. உள்ள வரைக்கும் வெந்துருது. அப்புறம் உள்ளேயும் நல்லா வந்து டேஸ்டியாக சாஃப்டாக இருக்குது. கோதுமை மாவு போட்ட ஒரு அடையாளம் கூட இருக்காது. நீங்கள் சாப்பிடும்போதும் கோதுமை மாவு போட்டிருக்கீங்களா, அதில் வந்து இல்லை அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா லைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கோதுமை மாவு போட்டிருக்கீங்களான்னு சொன்னால் நீங்கள் சொன்னால் தான் தெரியும், இல்லைன்னா யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி நல்ல வாசனையாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும்போது எண்ணெயாக இருக்கும் இல்லையா, இது வந்து ஒரு சொட்டு கூட எண்ணெய் இருக்காது. இதே மாதிரி நீங்களும் இது மாதிரி அப்படியே அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அப்படியே போடுங்க.
அரைக்கும் போது மட்டும் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைங்க உளுந்து, ஓகேவா? அது பிறகு வந்து ரொம்ப கொஞ்சம் நைஸாக அரைக்கலைன்னா மட்டும் கொஞ்சம் லைட்டாக வந்து ஊற்றுங்க, இல்லைன்னா வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து இது பண்ணுங்க, ஓகேவா? அந்த பாருங்க, நான் சாப்பிட்டு காட்டுறேன் இப்படி முறுக்கு முறுக்குன்னு இருக்குது. சூப்பராக. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு எனக்கு வந்து இன்னும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye bye, thank you so much, bye, enjoy.